நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். தர்மலிங்கம் வந்து வசமாக வந்து எல்லாருக்கிட்டையுமே மாட்டிக்கிட்டாங்க அப்படி தாங்க சொல்லணும். குறிப்பாக வந்து நடிக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம இவங்க ஆண்டாள் இருக்காங்களே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம அழகர் ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம பவித்ரா வந்து சொல்கிறாங்க, மாமா கடையெல்லாம் திறந்துட்டீங்க, அதுக்கடுத்து வந்து நாங்கள் தான் வேலைக்கு ஆள் பார்ப்போம் சரியா, நீங்கள் பாட்டில் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பூரா சின்ன பிள்ளைகளாக வேலைக்கு சேர்த்து வச்சுட்டு சைட் அடிச்சுக்கிட்டு இருக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நீ யாரை வேலைக்கு வைக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா பார்த்து கேட்காங்க. நான் வந்து ஒரு நாற்பது வயசு இருக்கிற மாதிரி வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படின்னா அவங்க அப்பா நல்லா சைட் அடிப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து லட்சுமி வந்து வராங்க. வந்துட்டு ஆண்டாள் கிட்ட கேட்குறாங்க, ஏ ஆண்டாள் உங்கள் அப்பா வாங்கடி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் வெளியில் போயிருக்காருமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கால் சரியானவனையும் உடனே வெளியில் போக ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, ஆமாடா நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன், எப்படி அந்த வைத்தியரை பற்றி உனக்கு தெரிஞ்சு கரெக்டாக கூட்டு வந்து அப்பாவோட காலையும் கையும் சரி பண்ணிட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே பாட்டியும் அழகர் விழுந்து வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் ஏன்டா சிரிச்சுக்கிட்டு இருக்க, இப்போ என்னடா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் கேட்காங்க. ஏய் இன்னுமாடி அது வந்து உண்மைன்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்க, நான் வந்து பொய்யா சும்மா ஒருத்தனை தாண்டி கூப்பிட்டு வந்தேன், அவன் வைத்தியனும் கிடையாது ஆசானும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எப்படி அப்பாவோட கை கால் சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏண்டி இன்னுமா உனக்கு புரியலை, உங்கள் அப்பா நடிச்சுக்கிட்டு இருக்காண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அட ஆமாடி உங்கள் அப்பா வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கான், அன்னைக்கு கூட லட்டு ரெண்டு லட்டு எடுத்துனானே, அன்னைக்கு கூட ஓடி வந்து எடுத்துக்கிட்டு போய் சேரில் உட்காந்தான், நானும் பாட்டியும் பார்த்தோம் அப்படின்னு வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க. டேய் நான் எல்லாம் நம்ப மாட்டேன், எங்கள் அப்பா இந்த விஷயத்தில் எதுக்கெல்லாம் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாருமே இன்னும் நம்ப மாட்டேங்கிறியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம லட்சுமி வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ வந்து இந்த விஷயத்தில் வந்து மாப்பிள்ளை சொல்கிறதான் சரின்னு தோணுது, அவர் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பவித்ராவும் ஆண்டாள் கூட சேர்ந்துட்டு, இல்லை மாமா நான் நம்ப மாட்டேன், நீங்கள் நிரூபித்து காட்டுங்க, நான் வந்து அதை நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, சரிடி நிரூபித்து காட்டினா என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, நிரூபித்து காட்டிட்டேன்னா நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ அப்படியா சரிடி நிரூபித்து காட்டுறேன்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க விறுவிறுன்னு ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமுக்குள்ளே போனவுடனே சரி பேக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கிளம்புவோம் ஊருக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி அதுக்கு என்னடா அதுக்குள்ளவா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நீ தானே நிரூபித்து காட்ட சொன்ன, உடனே கிளம்புறோம் சரியா, நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் அப்படியே வந்து ஒரு எழுத்து மாறாமல் பேசணும், பக்காவாக நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பவித்ரா வந்து நான் ஆகாசை பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஏய் என்னடி ரெண்டு பேருக்கு நிரூபித்து காட்ட சொல்லிட்டு ஆகாசை பார்க்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா இரு நான் நிரூபித்து காட்டுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி காட்டுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து ரெண்டு பேருமே அந்த இடத்துல பேக்கை தூக்கி போட்டிருக்கிறது, பேக்கை தூக்கி கீழே வச்சிருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து ஏய் உங்கள் அப்பா கூப்பிட்றியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அழகர். அப்பா அப்பான்னு கத்துனோடனே மேலே இருந்து தர்மலிங்கம் வந்து இறங்கி வராரு. என்னத்த ஆண்டாள் என்ன கூப்பிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் பார்த்துடுறாரு பேக்கை. அதை பார்த்தோன்னே அவருக்கு மூஞ்சி வந்து சுருங்கிடுது. என்ன பேக்கை நின்றுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரி என்ன திடீர்னு கூப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லைப்பா நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புறோம், அவனை அழகரோட வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா சொல்லிக்கிட்டு இருக்க, நாளைக்கு தானம்மா போகிறேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே இன்றைக்கே கிளம்பிட்டியே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைம்மா இல்லைப்பா நான் நாளைக்கு தான் போகலான்ட்டு இருந்தேன், இன்றைக்கி தான் நல்ல நாளாக அதான் கூப்பிட்டு விட்டாங்க, சரி போவோன்னு சொல்லிட்டு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சரிப்பா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா அம்மாவை எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்துக்கோங்க, நான் அப்பப்போ வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்துட்டு நம்ம தருமலிங்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, என்னடா நம்ம போட்ட பிளான்லாம் வேஸ்ட்டாக போச்சே, ஆண்டாள் வந்து வீட்டை விட்டு போகிறாளே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்து அவங்க பிளான் போட்ட மாதிரி அழகர் வந்து எண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒன்று ரெண்டு மூணு எண்ணுறாரு. மூணு எண்ணும்போது கரெக்டாக வந்து ஆ நெஞ்சு வலிக்கே நெஞ்சு வலிக்கே சத்தம் கேட்குது. யாருன்னு பார்த்தா தர்மலிங்கம். திருப்பி எல்லாரும் தான் பிளான் போட்டு தானே பண்ணுறாங்க. வந்து தர்மலிங்கத்தை வந்து கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. அப்பா எந்திரிப்பா, நீ நடிக்கிற எனக்கு நல்லா தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டே தலை குனிஞ்சு எந்திரிச்சு நிற்காரு. எதுக்குப்பா இப்போ நடிக்க, உனக்கு ஏன்ப்பா இந்த புத்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நடிப்பை போட்டுறாரு. ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அப்பா என்னப்பா ஆச்சு, ஏன்ப்பா இப்போ அழுகுற, உன்னை யாருப்பா என்ன செஞ்சா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆத்தா இல்லைத்தா நான் நடிக்கிறேன் நடிக்கிறேன் திட்டுறீங்களே, நான் ஏன் நடிக்கிறேன்னு யாரும் கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுப்பா நான் கேட்குறேன், ஏன் நடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டவுடனே, இல்லைத்தா உன்னை எனக்கு பிடிக்கும், உன்னைய உன்னைய வந்து எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் உனக்கே தெரியும், நீ நம்ம வீட்டை விட்டு போகிறத வந்து என்னால் ஜீரணிக்க முடியல, நீ இங்கேயே இருப்பா, அதனால தான் நான் வந்து இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ வீட்டுக்கு போகும்போது போகும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உன்னை தடுத்தாலும் இருக்க மாட்டேன், அதனால தான் இப்படி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. பாட்டி அதை பார்த்து அழுகுது. பாட்டி நீ எதுக்கு அழுகுற அப்படிங்கிற மாதிரி அழகர் கேட்காங்க. டேய் என் மகன் அழுகிறத பார்த்து எனக்கு அழுக வருதுடா, நான் அவங்க அழுக, இங்கிட்டு பார்த்தா பவித்ரா ஆண்டாள் எல்லாமே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. குடும்பத்தோடு அழுதுட்டு கிடங்க, பிளான் அவ்வளோதான் முடிஞ்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் அந்த இடத்துல வந்து போயிடுறாங்க. அடுத்து அழகர் பைக்கில் வந்து ரெண்டு பார்சல் போடணும் வாங்கிட்டு வர மாதிரி தான் காட்டுறாங்க. அது பிரியாணின்னு நினைக்கிறேன். அதை கொண்டு வந்து நம்ம பாரதிக்கிட்டையும் தமிழ்கிட்டையும் கொடுக்காங்க. இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீங்கள் என்ன கிண்டல் பண்ணுறீங்களா, நான் தான் எட்டு நாள் வந்து விரதம் இருக்கல கருப்புசாமிக்கு, நான் எப்படி சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க சாப்பாட்டுலலாம் சாமி எதுவும் பண்ணாதுங்க, சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க எனக்கு வந்து ஆதியோட அம்மா வந்து வரணும், அதுக்காக வந்து நான் என்ன பரிகாரம்னாலும் பண்ணுவேன், அதனால் இந்த எட்டு நாள் சாப்பிடாம இருக்கிறனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், உங்கள் உங்கள் வழியில் வந்து யார் வந்தாலும் இனிமேல் நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. யாருன்னே தெரியலங்க, அதாவது எங்களுக்குன்னு வந்து பிரச்சனையை தேடி கொண்டு வந்து விட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழகர் வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட் வந்து முடிச்சிடுறாங்க.